துணை முதலமைச்சரா உதயநிதி பொறுப்பேற்க இருக்காரு. நீங்க உங்க
மாற்றம் இருந்தும் ஏமாற்றம் இருக்கான்னு சொல்லியிருந்தாங்க.
அதாவது ஆமா, இன்னைக்கு அந்த மாற்றத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்திலும் பொதுமக்கள் அவர் போகிற இடங்களிலெல்லாம் மாண்புமிகு திரு உதயநிதி அவர்களுக்கு எப்பொழுது துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்படும் என்கின்ற வகையில் அவரிடத்திலேயே கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள். பொதுமக்கள் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒட்டுமொத்த கழக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நிறைவு செய்திருக்கிறார். ஆக தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த பெருமை கொள்ளுகிற நல்ல நாள்.
சார், துணை முதலமைச்சர் ப- பதவியேற்ற பிறகு தமிழகத்தில் என்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும், மாற்றம் எந்த அளவுக்கு இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
அவர் துணை முதல்வர் ஆவதற்கு முன்னாடியே இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறையை இன்றைக்கு உலகளவில் தமிழ்நாடு இன்றைக்கு விளையாட்டுத் துறையில் ஒரு தலைமையாக தலைமையகமாகவே இன்றைக்கு மாற்றி தந்திருக்கிறார்கள். அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் பல்வேறு துறைகளில், அது குறிப்பாக இந்த விளையாட்டுத் துறையில் பல பிரிவினர் பல வகைகளில் பெருமை பெற்றிருக்கிறார்கள். இந்த ஃபார்முலா போர் என்கின்ற அந்த பந்தயமாக இருந்தாலும் சரி, அல்லது பீச் வாலிபால் அந்த போட்டிகளாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் கோப்பை என்கின்ற அந்த போட்டியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கிற வகையில் இளைய சமுதாயத்தினரை ஒருங்கிணைத்து ஏறத்தாழ இளைய சமுதாயத்தினரின் சக்தி என்பது தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி அளவுக்கு இருக்கிறது. இந்த ரெண்டு கோடி இளைஞர்களுக்கான ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வாக இன்றைக்கு அந்த துறையை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் ஏற்கனவே பல சாதனைகளை செய்திருக்கிறார். விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குகிறவர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று ஒலிம்பிக் போன்ற போட்டிகளில் பங்கேற்பதற்கான நிதி ஆதாரத்தை தருவதோடு மட்டுமல்லாது அதில் ஏழ்மை நிலையில் இருக்கிற இளைஞர்களுக்கு பல்வேறு வகைகளில் பொருளாதார ரீதியான உதவிகளும் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கும் மேலாக இதுவரை அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு நூறு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்கின்ற வகையில் இன்றைக்கு அரசு பணிகளை தந்திருக்கிறார். இப்படி மிக சிறப்பான திட்டங்களை தந்து கொண்டிருக்கிற அவர் ஏற்கனவே இந்த சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறையும் தன்வச வைத்திருந்த காரணத்தினால் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதிலும் சுற்றித்திருந்து அந்த சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துக்கு உறுதுணையாகவும் அந்த திட்டங்கள் எப்படி செயல்படுகிறது என்பதை ஆய்வு செய்கிற வகையிலேயும் தொடர்ந்து சுற்றி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அவருடைய பணி என்பது ஏற்கனவே அவர் சுற்றி சுழன்று தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய அளவில் உதவிகரமாக அரசின் திட்டங்களை கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது எந்த அளவுக்கு பயனளிக்கும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
நிச்சயமா மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு மாநாட்டில் சொன்னதைப் போல கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்னால் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்கின்ற இலக்கை நிர்ணயித்து முதல்வர் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் உரையாற்றினார்கள். இன்றைக்கு போகிற போக்கை பார்த்தால் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய மாற்றங்கள், மா மக்கள் மனதில் ஏற்பட்டிருக்கிற எழுச்சியை பார்க்கிற போது இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலும் எப்படி பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்று வந்ததோ அதே போல் சட்டமன்ற தேர்தலில் நூறு சதவிகிதம் என்கின்ற வகையில் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலும் வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கையை உங்களின் வாயிலாக சொல்லிக் கொள்கிறேன்.
சார், நான்கு வருடங்களில் முதலமைச்சர் வாரிசு அரசியலில் எதிர்மறை கருத்துக்களை வைக்கக்கூடியவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
திமுகவுக்கு அப்போ எந்த கட்சியும் போட்டி இல்லை அப்படின்றத எடுத்துக்கலாமா?
யாரெல்லாம் வாரிசு இல்லையோ அவங்கெல்லாம் இதை பேசலாம். வாரிசு இல்லாதவர்கள், தங்களுக்கான வாரிசுகள் யாருக்கு இல்லையோ அவர்களெல்லாம் இதை முன்னெடுத்து பேசுவதுதான் சிறப்பான ஒன்றாக இருக்கும்.